திருவாரூரில் மாற்றுத்திறனாளிகளுக்கான மாதாந்திர உதவித்தொகை பெறும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் நேர்காணல் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகள் துறை சார்பில் எழுபத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்குவதற்கான நேர்காணல் நிகழ்ச்சி இன்று மாவட்ட அலுவலர் புவனா தலைமையில் நடைபெற்றது. இதில் மருத்துவக் கல்லூரி முதல்வர் மணிகண்டன் பயனாளிகளை பரிசோதனை செய்து பரிந்துரை செய்தார். இன்று மாவட்டம் முழுவதுமிருந்து நூற்று முப்பத்தி ஏழு பயனாளிகள் பங்கேற்றனர்.
இப்போ மன்னார்குடி மாநாடு அப்ளிகேஷன் நீங்கள் தான் கொண்டாந்து கொடுத்தது. ரொம்ப நன்றி. நேரடியாக இன்றைக்கி தான் சொல்ல முடியுது எனக்கு. ம், சரி. இல்லைம்மா, அதை பற்றி பார்த்தீங்களா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.